இடத்த ரேட்டுக்கு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டிய கரெக்டான வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. 10 சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஃபுல்லாக காம்பவுண்டு போட்டு 3 பக்கம் வழிபாதையோட ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா வீடு ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு தான். ஆனால் 10 சென்ட் லேண்ட் ஏரியா இடத்த ரேட்டுக்கு நீங்கள் காசு கொடுத்தா போதும், வீட்டுக்கெல்லாம் காசு தர வேண்டாம். போரு எல்லா வசதியும் இருக்குது. ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் கிழக்க வந்தீங்கன்னாக்கா பாவூர்சத்திரம் KTC நகர் அந்த ஹைவே ஒட்டனாப்பில் இருக்கும். இந்த KTC நகர் சர்ச்சிலேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே போகணுங்க. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, ஃபுல் வீடியோ பாருங்கள். நண்பர்களே, ஒரு வீடு, வீட்டை சுற்றி கார்டன் போடுற மாதிரி இடம், இந்த மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கிறீங்களா? அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய கரெக்டான வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நமக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த சின்ன வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 10 சென்ட் லேண்ட் ஏரியா, பெரிய லேண்ட் ஏரியாங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு 3 பக்கம் வழிபாதை இருக்குது. நம்ம நிற்கிறதுக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு 23 அடி, இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பேக் சைடில் ஒரு 20 அடி, கீழ் பக்கம் ஒரு 20 அடி, 3 பக்கமும் உங்களுக்கு வழிபாதை இருக்குது. 10 சென்ட் லேண்ட் ஏரியா ஃபுல்லாக வந்து காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. வாங்க ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். நாம் சொன்ன ப்ராப்பர்ட்டி இதுதாங்க. ஒரு சின்ன ஒரு ரூம் இருக்குது. அது போக உங்களுக்கு 10 சென்ட் லேண்ட் ஏரியா. இந்த இடத்த சுற்றிலும் உங்களுக்கு நிறைய வீடுகள் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியில் உங்களுக்கு ஃபுல்லாக காம்பவுண்ட் பண்ணிட்டாங்க. அந்த பக்கம் வழிபாதை, இந்த பக்கம் வழிபாதை, இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஃப்ரண்ட்லேயும் வழிபாதை, அந்த பக்கம் க்ரீன் போட்டிருக்கு பாருங்கள், அது வந்து DTCP approved layout. இந்த போட்டிருக்கு பாருங்க வந்து DTCP approved layout. அங்கெல்லாம் சென்ட்டுக்கு 6 லட்ச ரூபா போகுது. இங்கே வரைக்கும் வருது பாருங்கள் லேஅவுட்டு. இப்போ நம்ம நிற்கிற இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்கு. 10 சென்ட் லேண்ட் ஏரியா. நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டியிருக்கணும்னா அழகாக இருக்கலாம். இது ஒரு பழைய வீடு ஒன்று இருக்குது. 10 சென்ட் இடம் இருக்குது. ஃபுல்லாக காம்பவுண்ட் பண்ணியாச்சு. 3 பக்கம் வழிபாதையோடு இருக்குது. ஃப்யூச்சரில் நீங்கள் தேவை அப்படின்னு சொன்னால் உங்கள் பிள்ளைங்களுக்கு தேவைனாலும் பிரித்து கொடுத்துக்கலாம். அதுக்கு தக்கன நல்ல ஸ்பேசிஸான லேண்ட் ஏரியா. வீடுகள் எல்லாமே புதுசு புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டு இருப்பாருங்க. நல்ல லொக்கேஷன். DTCP RERA approved ஒட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு லோன் வாங்கி தாராளம் வீடு கட்டிக்கலாம். தென்காசியிலிருந்து கரெக்டாக ஒரு 5.5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லாம் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறவங்க இது ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் பழைய வீடாயிருச்சு. நம்ம லேண்ட் ஏரியாவுக்கு தான் மதிப்பு சொல்கிறோம். பக்கத்தில் வந்து இடத்தோட விலையை விசாரிங்க, என்ன ரேட்டு போகுதுன்ட்டு. நம்ம ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் கோட் பண்ணியிருக்கோம். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப்பில் வாங்க.